வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூவை பவுல்ட்ரி ஃபார்ம். இவங்க வந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக வந்து பண்ணை வந்து நடத்திட்டு வராங்க. இவங்க பண்ணையில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி குஞ்சு, வான்கோழி, வான்கோழி குஞ்சு, அப்புறம் வந்தீங்கன்னா கினிக்கோழி, கிராமப்பிரியா, அப்புறம் இது போன்ற ஃபேன்சி வகை கோழிகள் மற்றும் அது இல்லாமல் வாத்து முதற்கொண்டு இவங்க வந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக வந்து நடத்திட்டு வராங்க. இவங்க பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் வந்து கோழி குஞ்சுகள் வந்து வாங்கிக்கலாம். இவங்க வந்து இந்தியா லெவலில், தமிழ்நாடு லெவலில், ஸ்டேட் லெவலில் எல்லா லெவல்லுமே இவங்க வந்து டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இவங்களை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இவங்களுக்கு நீங்கள் என்ன வேணுமோ, உங்களுக்கு வந்து குஞ்சாகவோ, ஒரு மாத குஞ்சாகவோ, இல்லை ஒரு நாள் குஞ்சாகவோ, உங்களுக்கு வந்து பேரண்ட்டாவோ, நீங்கள் என்ன வேணாலும் இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இவங்களை வந்து நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து டெலிவரி வாங்கிக்கலாம். இவங்க வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து புக்கிங்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இன்றைக்கி கால் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. இவங்களோட ஃபுல் காண்டாக்ட் வந்து லிங்க்கோட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதை வளர்க்கணுன்ற முத கொண்டு உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து இன்குபேட்டர் வசதி இல்லை, உங்களுக்கு வந்து பொரிச்சு கொடுக்கணும், இங்கே அதாவது முட்டையை வந்து இது பண்ணி கொடுக்கணும், இன்குபேட்டரில் வச்சு கொடுக்கணும், அந்த வசதியும் இவங்ககிட்ட இருக்குது. நீங்கள் இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து முட்டையை வந்து வச்சுக்கலாம். 5 லட்சம் முட்டை வைக்கிற அளவுக்கு இவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. வச்சு இவங்க வந்து உங்களுக்கு குஞ்சு பொரிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் செட்டில் பண்ணிடலாம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா வகையிலையும் இவங்க மருந்து முத கொண்டு எப்படி எந்த டைமில் என்ன மருந்து கொடுக்கணும் எல்லா ஆலோசனையுமே இவங்க வந்து கொடுத்துருவாங்க. இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள்.
வணக்கங்க. என் பேர் முனிராஜுங்க. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் மெயின் ரோடு, இண்டூர் எங்கள் ஊர். இண்டூர்லேருந்து உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. பண்டலின்னு சொல்லிட்டு ஊர். நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷமாக கோழி தொழில் பண்ணுறேன். இதே தொழில் தான் 12 வருஷம் பண்ணுறேன். ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்குது. எந்த பிரச்சனையும்
சும்மா அந்த கோழி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து அனுபவம் நிறைய இருக்கும் கண்டிப்பாக.
இருக்குது.
ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதாவது இந்த கோழி தொழிலில் ஃபர்ஸ்ட் வந்து 12 வருஷமாவே நீங்கள் பண்ண வச்சிருக்கீங்களா, இல்லை ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணீங்க, இப்போ எப்ப இருந்து கோழி பண்ண வைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வீட்டிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு பண்ண வச்சேன். பண்ண வச்சு இப்போது 12 வருஷமாக பண்ணையில் தான் பண்ணிட்டுருக்கிறேன்.
இப்போ என்னென்ன ரக கோழிங்கள்லாம் வச்சுருக்கீங்கண்ணே நீங்கள்?
இங்கே பார்த்தா இப்போது அசில் கிராஸு பண்ணையில் வளர்த்துற நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். பண்ணையில் இப்போ வெளியே விட்டால் நீங்கள் 100 10 20 தான் விட முடியும். பண்ணையில் விட்டால் 1000 2000 மாதிரி விடலாம். அதனால் பண்ணையில் விட்டு தான் வளர்த்த முடியும். தீவனம் போட்டு ஒரிஜினல் தீவனம் தான் கொடுக்கணும் கோழிக்கு, எஸ்கேஎம் தீவனம் தான் கொடுக்கணும். இது பண்ணுறேங்க.
என்னென்ன ரக கோழிகள்லாம் வச்சுருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ் இருக்குது. இது வந்து அசில் கிராஸு. இன்னும் கிரிராஜா இருக்குது, கிராமப்பிரியா கோழி இருக்குது, வான்கோழி இருக்குது, கினி கோழி இருக்குது, வாத்து விடோவா வாத்து இருக்குது. அப்புறம் முடிஞ்சால் வேறு பக்கம் காடை எடுத்து கொடுக்குறேங்க.
எல்லாமே வந்து பேரண்ட்டு தானா இல்லை எல்லாமே வந்து வளர்ப்பு குஞ்சுங்க தானே?
ம் இல்லை, எல்லாமே ஒரு பேரண்ட் கோழி நம்மளோட பேரண்ட் நம்மளுதே இருக்குது. அதை எடுத்து நம்ம முட்டை இன்குபேட்டரில் வச்சு பெருசி நம்ம ஒரு மாதம் வளர்த்தி அதுக்கு மேலே பார்ட்டிங்களுக்கு கொடுக்குறோங்க. அவங்க வந்து அதுக்கு மேலே 100 நாள் வளர்த்துனா 1 கிலோ 1.25 கிலோ வந்துடுது கோழி. 95 நாள் 100 நாள் வளர்த்துனா 1 கிலோ 1.5 கிலோ கோழி வந்துடுது. அது எடுத்து போய் வெளியே மார்க்கெட் பண்ணி அவங்கள விற்றுக்கலாம்.
இந்த அசில் ரக கோழி பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆ ம் ம்
அசில் ரக கோழி நாம் எப்படி வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை எப்படிலாம் சேல்ஸ் பண்ணுறீங்க,
வாங்குற மாதிரி இருந்தால் இப்போ நாங்களே கொடுத்துட்றோங்க. எவ்வளோ வேணாலையும் மினிமம் ஒரு ஆள் குறைந்தபட்சம் 200 கொடுக்குறேங்க. 200னா லோக்கல் டிஸ்ட்ரிக் வந்து டெலிவரி கிடையாது, டெலிவரி சார்ஜ் இல்லை, நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துறோங்க. இப்போ வேறு டிஸ்ட்ரிக் போனால் டெலிவரி சார்ஜ் வரும். வேறு டிஸ்ட்ரிக்னா குறைந்தபட்சம் 500னா அதுக்கு தான் டெலிவரி சார்ஜ் வரும். இப்போ 200னாலே அதுக்கு தான் டெலிவரி சார்ஜ் வரும். ஆனால் திருப்பி இப்போ லோக்கல் டிஸ்ட்ரிக்னா நாங்களே ரிட்டன் கோழி எடுத்துக்கிறோங்க. அதர் டிஸ்ட்ரிக்னா கோழி எடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப லாங்கில் இருக்கிறதுனால. ஆனால் அதுக்கு நல்லா மார்க்கெட் நல்லா போயிட்டு தான் இருக்குது இன்றைக்கி காலகட்டத்துக்கு. எல்லாம் பிராய்லரை வெறுத்து நாட்டுக்கோழி கொண்டாங்க போகிறாமே. அது நாட்டுக்கோழி வர்றப்ப எல்லாம் ஓரளவுக்கு மக்கள் நாட்டுக்கோழி விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ கோழி நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கோழி நல்லா குரோத் நல்லா இருக்குது. கரெக்ட்.
எந்த ஏஜ்ல இருந்து கொடுக்குறீங்கண்ணா கோழிங்க?
கோழி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 21 நாள் F1 IBD LaSota 3 மருந்து போட்டு 26வது நாள் கோழி வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு மேலே அவங்க 40வது நாள் ஒரு RDVக்கு ஒன்று போடணும், 60வது நாள் ஒரு மேரக்ஸ் ஒன்று போடணும். அதுக்கு மேலே 100 நாள் கோழி ஏற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அசில் கோழி வந்து இப்போ உங்ககிட்ட இருந்து ஒரு 2 நாள்ல குஞ்சில வாங்கிட்டு போறாங்க.
ஆ
அதை வாங்கிட்டு போய் எப்படி நான் வளர்க்கணும்?
இப்போ பிறந்த குஞ்சு அப்படியே எடுத்துன்னு போனால் ஃபஸ்ட்டு புருடிங் கொடுக்கணும். அட்டை ரவுண்ட் அட்டை போட்டு புருடிங்னா ஒரு கறி போட்டு கறியிலேருந்து நெருப்பு அந்த ஈட்டு நல்லாயிருக்கும். ஒரு 3 நாள் 4 நாள் புருடிங் கொடுக்கணும். புருடிங் கொடுத்தீங்கன்னா கோழி ஓரளவுக்கு தெளியும். 7வது நாள் F1 கொடுக்கணும். F1னா ஒரு கண்ணில் ட்ராப் சொல்கிற மருந்து F1. 12வது நாள் IBD, 21வது நாள் லசோட்டா கொடுக்கணும். அந்த 21 நாளைக்கு மேலே போனால் கோழி நல்லா தெளிஞ்சிடும் ஓரளவுக்கு. ஒரு 21 நாளைக்கு 200 கிராம் வந்துடும் கோழி. அதுக்கு மேலே 26வது நாள் வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து என்ன தீவனம் கொடுக்குறீங்கண்ணா? அதுக்கப்புறம் என்ன தீவனம் கொடுக்கலாம்?
கம்பெனி தீவனம் தான் கொடுக்கணும் கம்பல்சரி. எஸ்கேஎம் தீவனம் மட்டும் தான் கொடுக்கணும். எஸ்கேஎம், கிருஷி, டெண்டி, கோத்ரேஜ் இந்த மாதிரி கம்பெனி தீவனம் தான் கொடுக்கணும். நீங்கள் 100 கோழி 200 கோழி வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் சாதா சோளம் அரிசியெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கோழிக்கு வந்து எதனா ஒரு பிரச்சனை மாட்டாளி வரும். ஒரு கோழிக்கு எதனா பிரச்சனை வந்தால் எல்லா கோழிக்குமே கம்பல்சரி வந்துடும்.
ஒரு சிலர் வந்து இந்த கோழிங்களுக்கு வந்து நிறைய இந்த ப்ரூடிங் பண்ணும்போது நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க.
இல்லை.
அதாவது வந்து இந்த ரெக்கை சரியா இதெல்லாம கண்ணெல்லாம் வீங்கி செத்துருது, அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது கம்பல்சரி பார்த்தா தண்ணி வந்து ஒரே தண்ணி தான் வைக்கணும். நீங்கள் ஒரு நாள் குஞ்சு எடுத்தீங்கன்னா அந்த கடைசியில் 100 நாள் கோழி ஏற்றுற வரைக்கும் ஒரே தண்ணி தான் வைக்கணும். தண்ணியை மாற்றி வச்சா கம்பல்சரி பிரச்சனை வரும். ரெண்டாவது வெளி மேய்ச்சலே சுத்தமாக தவிர்க்கணும். வெளி மேய்ச்சலே கோழி வந்து விடக்கூடாது. வெளி மேய்ச்சல் விட்டால் ஈரப்பதம் வந்து கோழிக்கு சுத்தமாக ஆகாது. அந்த ஈரப்பதம் பட்டாலே கோழி என்ன உடனே சளி பிடிக்கும். சளி பிடிச்சா உடனே கண்ணு வீங்க ஆரம்பிச்சிடும், ரெக்கை துவங்க ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணையில் வந்து க்ளீனாக கடல போட்டை போட்டு அதுக்கு மேலே தண்ணி வந்து புருளி அப்போ ஒரு ஒரு ஃபீடர் டேங்க் இருக்குது, தண்ணி வந்து கீழே சிந்தாமல் வைக்கணும். இந்த கோழிக்கு வந்து ஈரப்பதம் ஆகாது சுத்தமாகவே. பண்ணையிலே வளர்த்தணும் நீட்டாக. பண்ணையில் வளர்த்தா உங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் போகிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு கெயின் வரும், அந்த பிரச்சனை இல்லைங்க. இப்போ வந்து இந்த கோழி வேணும்னா எங்களை கண்டிப்பாக எப்போ வேணாலும் எடுக்கலாம். எப்போ நீங்கள் எப்போ தொடர்பு கொண்டு உடனே டெலிவரி கொடுத்துருவாங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களை கோழி வேணும்னா எங்களை கேட்டிங்கன்னா ஒரு 3 நாள் உங்களுக்கு டெலிவரி கம்பல்சரி வந்துடும். 3 நாள் அல்லது 4 நாளுக்குள்ள உங்களுக்கு கோழி வந்துடும். கோழி நம்மளால எப்பவுமே இல்லாத எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும், மாதம் ஃபுல்லாக கிடைக்கும், டெய்லி கிடைக்கும். கோழி இல்லை போட்டால் அட்வான்ஸ் போட்டால் 3 நாள் 4 நாள் ஆகுன்ற பேச்சு இடம் கிடையாது. இன்றைக்கி சாயந்தரம் சொன்னீங்கன்னா அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு கோழி வந்துடும். ரெண்டாவது தரமான கோழி நம்மளால கிடைக்கும். அது நம்ம ஊர் வந்து இதை பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் இண்டூர், ஒகேனக்கல் மெயின் ரோடு இண்டூருங்க. இண்டூர்லேருந்து இறங்கி கால் பண்ணால் நான் வந்து பிக்கப் பண்ணிக்குவேன். தேவையில்ல, பஸ்ஸில் தேவையில்ல, நீட்டாக பைக்கில் வாங்க, பஸ்லேயே வந்தால் கூட போதும், நான் வந்து கூட்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7708161048. நீங்கள் வந்து எந்த டைம் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.